முதன் முதல்ல லலிதா சஹஸ்ரநாமம் எங்கே பாடினாங்கன்னு தெரியுமா? திருவாரூர் மாவட்டத்தில் திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோவிலில் தான் பாடினாங்களாம். பொதுவாகவே லலிதா சஹஸ்ரநாமம் நம்ம பாடினோம் அப்படின்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம் அப்படின்றதால அனைத்து நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு சக்தியாக திகழ்பவள் தான் அந்த பராசக்தி. உலகின் எல்லா ஆற்றலுக்கும் காரணகர்த்தாவாகவும் கிரியாவூக்கியாகவும் இருந்து செயல்பட செய்யும் சக்தி அனைத்து பெண் தெய்வங்களுக்கு உண்டு. அவற்றில் ஒன்றுதான் திருவாரூர் மாவட்டம் திருமீயச்சூரில் உள்ள லலிதாம்பிகை சமேத மேகநாதர் கோவில். இக்கோவில் பல சிறப்புகளையும் வித்தியாசமாக வழிபாட்டு முறையையும் கொண்டது. இங்கு லலிதாம்பிகை ஸ்ரீசக்கர பீடத்தில் மனோன்மணி ரூபமாக அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். அகிலம் சிறக்க தனது திவ்ய நாமங்களை கொண்டே வசினி தேவதைகள் மூலமாக ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தை உருவாக்கிய ஸ்தலம் திருமீயச்சூர். இங்குதான் ஸ்ரீ ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தை உபதேசம் செய்தார். அகத்தியரும் ஒரு பௌர்ணமி நாளன்று ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தினால் திருமீயச்சூர் லலிதாம்பிகை வழிபட்டதுடன் ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை என்ற பாடலையும் அழகிய தமிழில் இயற்றி அம்பாளுக்கு அர்ப்பணித்தார். இத்தலத்திற்கு வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தையும் லலிதா நவரத்ன மாலையையும் பாராயணம் செய்து அம்பாளை வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த கோயிலில் நடக்கும் நெய்குல தரிசன உற்சவ மிகவும் பிரசித்த பெற்றதாகும். ஒரு ஆண்டின் குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே இந்த தரிசனத்தை காண முடியும். இந்த தரிசனம் காண்பவருக்கு மறுபிறவி என்பதே கிடையாது என்பது நம்பிக்கை. இதனால் இந்த வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம். சூரிய பகவான் தன் கருமை நிறத்திலிருந்து மீண்டு வந்ததின் அடிப்படையில் இத்தலம் மீயச்சூர் என அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் 21 முதல் 27ஆம் தேதி முடிய சூரிய கிரணங்கள் உதயமாகும் நேரத்தில் இவ்வாலய கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது விழும். சூரியன் அருணன் காசிப முனிவரின் மனைவிகளான கர்த்துரு வினதை ஆகியோர் இத்தலத்திலிருந்து சிவபெருமானை வழிபட்டனர். இத்தலத்தில் சனீஸ்வரன், அருணன், கருடன், வாலி மற்றும் சுக்ரீவன் மற்றும் யமன் பிறந்தனர். யமன் இத்தலத்தில் பிறந்து எந்நேரமும் சிவ சிந்தனையுடன் இருந்து பூஜித்தார். அவர் 1008 சங்குகளால் அபிஷேகம் செய்து யமனின் நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தன்று பிரண்டை அரிசியை நெய்வேத்தியமாக படைத்தார். ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு லலிதா சஹஸ்ரநாமத்தின் பெருமையை பற்றி விவரிக்க அகத்தியரும் ஒரு பௌர்ணமி நாளன்று ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தினால் திருமீயச்சூர் லலிதாம்பிகையை வழிபட்டதுடன் ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை என்ற பாடலையும் அழகிய தமிழில் இயற்றி பாடினார்.
ஒரு முறை ஸ்ரீ லலிதாம்பிகையை தரிசனம் செய்ய வந்த காஞ்சி மகா பெரியவா, இது சாதாரண ஸ்தலமல்ல, மிக உன்னதமான புண்ணிய சேஸ்திரம் என்று கூறி அம்பாளை விட்டு செல்ல மனம் வராமல் பிடிவாதம் பிடித்தது அம்பிகையின் பெருமைக்கு ஒரு சான்றாகும். அனைவரும் இஸ்தலத்திற்கு சென்று லலிதாம்பிகையை வழிபட்டு நம் வாழ்க்கையில் அனைத்து வளமும் நலமும் பெறுவோமாக.